எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் நான். பெரும்பாலான பெற்றோர்களிடம் உங்கள் குழந்தைகளை எப்படி வளர்த்துருக்கீங்கன்னு கேட்டோம்னா, நான் நல்லா வளர்த்துருக்கிறேன், அவங்க கேட்குறதெல்லாம் பெரும்பாலும் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், நல்ல ஸ்கூலில் சேர்த்துருக்கோம், நல்ல காலேஜில் சேர்த்துருக்கோம், இதை விட எப்படிங்க ஒரு குழந்தையை வளர்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஒரு குழந்தை இந்த சமூகத்தில் நல்ல மனிதனாக வருவதற்கும் மிகப்பெரிய ஆளாக வளர்கிறதுக்கும் இது மட்டுமே போதும் அப்படின்னு ஒரு பெற்றோர் நினைத்தார்கள் என்றால் அது மிகப்பெரிய தவறு, தப்பு. இப்போ உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். மின்னல் மனிதன், ஓட்டப்பந்தய வீரன் Usain Bolt, god of cricket Sachin Tendulkar 10th கூட பாஸ் ஆகலைன்னு சொல்கிறாங்க. இசை புயல் ஏஆர் ரகுமான் ஸ்கூலுக்கு போகிறதே பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. இசை மேதை மாஸ்ட்ரோ இளையராஜா, இவர்கள் எல்லாமே நல்ல ஸ்கூலு நல்ல காலேஜ் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இவங்க யாரும் மிகப்பெரிய ஆளாக வந்திருக்கவே முடியாது. அப்போ வேறு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆரோக்கியமான சிந்தனை. அதாவது இது எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சிறு வயதில் அவங்க பெற்றோர்கள் அவங்கக்கிட்ட எப்படி நடந்து கொள்கிறார்களோ மற்றும் அவங்களை எப்படி வழி நடத்துகிறார்கள்ன்றதை வைத்தே இந்த ஆரோக்கியமான சிந்தனை வளரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.